அழிவுகளும் சமூகத்தின் பொறுப்பும் என்கின்ற ஒரு தலைப்பில் சில முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு மத்தியிலே நான் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
எமது கடமை என்ன? இது போன்ற மக்களுடைய விஷயத்தில் எமது கடமை என்ன? யாராவது பாதிக்கப்பட்டு விட்டால், இது போன்ற அழிவுகளுக்கு உள்ளாகிவிட்டால் எமது கடமை என்ன அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால், இந்த இடத்தில்தான் நான் இஸ்லாத்துடைய தூதை பற்றி முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு சில செய்திகளை பதிய வைக்கலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் பார்த்திருக்கலாம், இந்த அழிவுகளில் சென்னை மிகவும் என்ன செய்தது, பாதிக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் சகோதரர்கள் களமிறங்கி செயல்பட்ட காட்சிகளை நாம் என்ன செய்தோம், பார்த்தோம். அதற்காக வேண்டி பள்ளி வாயில்கள் திறந்து விடப்பட்ட காட்சியை பார்த்தோம். பள்ளி வாயில்கள் திறந்து விடப்பட்ட காட்சியை பார்த்தோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த பள்ளியிலே வேலை செய்யக்கூடிய இமாம்கள், அதுக்கு பொறுப்பானவர்கள், நிர்வாகிகள் எல்லாம் களம் இறங்கியதை நம்ம பார்த்தோம். முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ள ஆயிரம் சச்சரவுகள், பிரச்சனைகள், கருத்து முரண்பாடுகள் இருந்தும் அவரவர்கள் அவைகளெல்லாம் ஒரு பகுதியிலே வைத்துவிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேண்டும் என்று களமிறங்கியதை நாம் என்ன செய்தோம், பார்த்தோம். இந்த நேரத்திலெல்லாம் முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் அதை தயவு கூர்ந்து நன்றியோடு பார்ப்பதை நாம் என்ன செய்தோம், பார்த்தோம். ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்ளாததனால் சில செய்திகளை தவறாக அவர்கள் என்ன செய்கிறார்கள், பாராட்டுகிற நேரத்தில் எழுதுகிறார்கள், விமர்சிக்கிற நேரத்தில் அல்ல. எப்படி எழுதுறாங்கன்னு சொன்னால், மத வேறுபாடின்றி உதவி செய்தார்கள், மத வேறுபாடின்றி உதவி செய்தார்கள், தங்களது மார்க்கத்தை ஒரு பக்கத்துல வச்சுட்டு உதவி செய்தார்கள், பள்ளி வாயில்கள் எல்லாம் திறந்து விட்டார்கள், இறைவனுக்குரிய இடத்தில் மற்ற மக்களுக்கு என்ன செய்தார்கள், இடமளித்தார்கள். மார்க்கமா மனிதாபிமானமாண்டு வந்த நேரத்தில் மார்க்கத்தை ஒரு பக்கத்துல என்ன செய்தார்கள், வைத்து விட்டார்கள் அப்படின்றவர்கள் முஸ்லிம்களை பாராட்டி எழுதுகிறார்கள், முஸ்லிம்களை பாராட்டி எழுதுகிறார்கள். இன்னும் பல செய்திகள் நான் ஒன்றாக சொல்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, உண்மையில் அந்த சகோதரர்கள் முஸ்லிம்களிடத்தில் மனிதாபிமானத்தை பார்த்தார்கள். அந்த மனிதாபிமானம் அவர்களது மனங்களை தொட்டது. எத்தனையோ பேருக்கு ஒரு நல்ல செய்தியை இது கொண்டு போய் சேர்த்தது, சந்தேகம் கிடையாது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் இன்னும் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு காதுகளிலே வந்து சேர்ந்த அந்த செய்திகளை கலைந்துவிட்டு களத்திலே நின்ற முஸ்லிம்களை வைத்து நீங்கள் இஸ்லாத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கமே மனிதாபிமானத்தை தான் தூண்டுகிறது என்கின்ற செய்தி. அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் உங்களது வேதங்களை எடுங்கள்.
நீங்கள் படிக்கின்ற உங்களது அந்த இதிகாசங்களை எடுங்கள், அதிலேயே மனிதர்களை இரண்டாக பிரித்திருப்பார்கள். படைப்பால் தரம் பிரித்திருப்பார்கள், படைப்பால் தாழ்ந்தவர்கள் என்று சொல்லியிருப்பார்கள், தீட்டு என்கின்ற ஒரு விதியை எழுதியிருப்பார்கள், வேதங்கள்ல எழுதியிருப்பார்கள். ஆனால் இந்த குர்ஆனை நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இன்னா ஹலக்னாகும் மின் ஸக்கரின் வ உன்சா வஜஅல்னாகும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். மார்க்கத்தில் பிடிவாதத்தையும் பிடிப்பையும் உறுதியையும் தீர்க்கத்தையும் சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அதுல எந்த வளைந்து கொடுத்தலும் இஸ்லாம் சொல்லாது. அந்த மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு வசனம் இது. யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இன்னா கலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா. இந்த உலகத்தில் எவனாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அந்தஸ்திலே உள்ளவனாக இருந்தாலும் சரி, அவன் முஸ்லிமாக இருக்கலாம், காபிராக இருக்கலாம், சாதாரண வேலை செய்தவனாக இருக்கலாம், ஆட்சியாளனாக இருக்கலாம், ஆளப்படுகின்றவனாக இருக்கலாம், நபிமார்களாக கூட இருக்கலாம், எல்லோரும் மின் ஸக்கரின் வ உன்சா, ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கியதெல்லாம் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்வதற்குத்தான். 700 கோடி பேரும் ஒரே மாதிரி இருந்தால் அறிமுகமாக முடியாது. உடைத்து விட்டதெல்லாம் ஒருவருக்கொருவர் இன்ட்ரோடியூஸ் ஆகிக் கொள்வதற்குத்தான். உங்களில் சங்கையானவர் யார் தெரியுமா? பிறப்பால் அல்ல, இறையச்சத்தால். இறைவனை அஞ்சுவதில், இறைவனை பயப்படுவதில் யார் சிறந்தவராக இருக்கிறார்களோ அவர்தான் உங்களில் சிறந்தவர்கள், கண்ணியமானவர்கள் என்று குர்ஆன் வசனம் எங்களுக்கு சொல்வதை பார்க்கிறோம். இந்த விதி மனதில் இது ஏற்படுத்திய பதிவுதான் முஸ்லிம் சமுதாயத்தினரை நீங்கள் களத்திலே கண்டீர்கள். இன்னும் சொல்ல போனால் களத்திலே இருக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்க்கலாம். நாட்டுக்கு உதவி செய்ய வேண்டிய தலைவி, நாட்டுக்கு உதவி செய்ய வேண்டிய ஆட்சியாளர் போட்டோ ஒட்டுவதில் கவனமாக இருக்கிறார். போட்டோவை ஒவ்வொரு பார்சலிலும் ஒட்டுவதில் கவனமாக இருக்கிறார். ஆனால் தங்களது சொத்துக்களையும் தங்களது உடல்களையும் தங்களது தியாகத்தையும் செய்தவர்கள் போட்டோ அடிப்பவர்களை கணக்கில் எடுக்கவில்லை. அதுவும் குறிப்பாக இந்த நிவாரண பணி இருக்கிறது வித்தியாசமாக இருந்தது. எவர்களும் தங்கள் இயக்கத்துக்கு வரக்கூடிய பொருளாதாரம் அவைகளுக்கு கணக்க காட்ட வேண்டிய எவ்வளவு தேவைகள் இருந்தும் கூட அந்த பகுதியை அலட்சியம் செய்தார்கள். செய்து முஸ்லிம்களுக்கு களத்திலே, அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு களத்திலே இறங்கி உதவி செய்து நாம் என்ன செய்யறோம், அந்த முஸ்லிம் சகோதரத்திலே நம்ம பார்த்தோம். எல்லா இடங்களிலும் நம்ம என்ன செய்தோம், பார்த்தோம். அன்புள்ள சகோதரர்களே, இது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. இது நம்ம போலியாக இஸ்லாத்துடைய பேரில் கட்டியது அல்ல, போலியாக இஸ்லாத்துடைய பேரில் கட்டியதல்ல. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், லா யன்ஹாகுமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன். உங்களது மார்க்கத்திலே உங்களோடு சண்டை பிடிக்கவில்லையே, யுத்தம் செய்யவில்லையே. வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றதனால் உங்களை வீடுகளை விட்டு வெளியேற்றவில்லையே. அப்படிப்பட்ட மக்களோடு அன் தபர்ரூஹும், நன்மை செய்வதை, அவர்களுக்கு உபகாரம் செய்வதை, வதுக்ஸிது இலைஹிம், அவர்களோடு நீங்கள் நீதியாக நடப்பதை அல்லாஹு தாலா உங்களுக்கு தடை செய்யவில்லை. அதை இறைவன் சொல்ல சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நீதியாளர்களை அல்லாஹு தாலா விரும்புகிறான், நேர்மையாளர்களை அல்லாஹ் விரும்புகிறான். எங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான். என்ன பிரச்சனை? நம்ம மார்க்கம் சொல்லுகிற நேரத்தில் எங்களோடு சண்டை பிடிக்க வேண்டாம். நம்ம மார்க்கம் கடைபிடிக்கிற நேரத்தில் எமது அடிப்படை உரிமைகளை கை வைக்க வேண்டாம். எங்களது வீடுகளுடைய வாழ்வாதார உரிமை இருக்குது, அதிலே கையடிக்க வேண்டாம். இதுல இப்படி நடந்து கொள்ளலையா, அப்படிப்பட்ட மக்களோடு நலவோடு நடந்து கொள்வதில் இஸ்லாம் உங்களுக்கு தடை செய்யவில்லை. இது யுத்த காலத்துல. யுத்த காலம் அல்லாது விட்டால் எதிரியோ நண்பனோ, எதிர்த்தானோ வெளியேற்றினானோ, எல்லோருக்கும் நீ என்ன செய்யலாம், உபகாரம் செய்யலாம். எந்தவித பாகுபாடுமின்றி உதவி செய்ய சொல்வது இஸ்லாம். எந்தவித பாகுபாடுமின்றி உதவி செய்ய சொல்வது இஸ்லாம். ஒரு யுத்த களம், அந்த யுத்தத்திலே இஸ்லாத்தை எதிர்த்து யுத்த களத்திலே நின்று யுத்தம் செய்து ஒருவர் கைது செய்யப்படுகிறார். அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். மரண தண்டனை கொடுக்கிற நேரத்தில் அவருக்காக ஒரு பெண் என்ன செய்திருந்தால், அந்த யுத்த களத்தில் வந்திருந்த இருவரும் ஒருவருக்கொருவர் விரும்பியவர்கள், திருமணம் முடிக்கவில்லை. விரும்பியவர்கள் திருமணம் முடிக்கவில்லை. இருவருமே இறை நிராகரிப்பாளர்கள், வாள் ஏந்தி யுத்தம் செய்தவர்கள். அவரை கொல்லக்கூடாது என்று சொல்லி விரும்பி அந்த பெண் என்ன செய்யறா, அந்த இடத்துல கெஞ்சி கேட்கிறாள். ஆனால் நபித்தோழர்கள் யுத்தம் இது என்பதனால் அவரை கொன்று விடுகிறார்கள். கொன்ற நேரத்தில் அந்த பெண்மணி ஒரு பெருமூச்சு இழுத்து அந்த இடத்துல என்ன செஞ்சிடறான், மரணித்து விடுகிறான். மூச்சை அடைச்சு மரணிச்சிடுறான். இந்த செய்தியை நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரை இப்படி நடந்துட்டு அப்படின்னு சொன்னார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அலைஸ ஃபீக்கும் ரஜுலுன் ரஷீத், ஒரு புத்தி உள்ள நேர்வழி உள்ள ஒரு மனிதர் கூட உங்களில் இல்லையான்னு கேட்டார்கள். ஒரு சிந்திக்கக்கூடிய நல்ல ஆற்றல் உள்ள ஒருவர் கூட உங்களிலே இல்லையா, விட்டிருக்கலாமே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, யுத்த களத்திலே அதாவது யாரை கொண்டாலும் அது கணக்கே எடுக்கப்படாத ஒரு காலகட்டம் இது. ஆனால் அந்த யுத்த களத்தில் வாளேந்தி போராடிய நேரத்தில் இருவர் ஒருவருக்கொருவர் விரும்பி கொண்டார்கள் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது என்ன, விட்டிருக்க கூடாதா? அலைஸ ஃபீக்கும் ரஜுலுன் ரஷீத், ஒரு ருஷ்துள்ள நேர்வழியுள்ள ஒரு மனிதர் உங்களிடத்தில் இல்லையா அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டதை பார்க்கிறோம். ஒரு யூதருடைய ஜனாசா கொண்டு செல்லப்படுகிற நேரத்தில் நபி அவர்கள் எழுந்து நின்றார்கள். அந்த நேரத்தில் நபித்தோழர் சிலர் கேட்டார்கள், இது யூதருடைய ஜனாசா அப்படின்னு கேட்டார்கள். மனிதனுக்கு மரியாதை செய்யக்கூடாது என்பதற்காக கேட்கவில்லை, அவர் வேற கொள்கையில் இருக்கிறார் என்பதை சொல்லி கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைஸத் நஃப்ஸன், அது ஒரு உயிர் இல்லையான்னு கேட்டாங்க. இது ஒரு உயிர் இல்லையான்னு கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈரல் உள்ள துடிக்குதே, இந்த ஈரல் உள்ள ஒவ்வொரு உயிருக்கு நீங்கள் நன்மை செய்வதிலும் உங்களுக்கு கூலி உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபீ குல்லி கபிதின் ரத்பத்தின் சதகா, ஒவ்வொன்றிலும் உங்களுக்கு சதகா உண்டு. ஈரல் உள்ள துடிக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு எறும்பாக இருந்தாலும் கூட அதில் நன்மை செய்வதில் உங்களுக்கு நன்மை உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, யுத்தத்துக்குரிய வசனங்களை எல்லாம் உங்களிடத்தில் எடுத்துக்காட்டி முஸ்லிம்கள் கொல்ல சொல்கிறார்கள், வெட்ட சொல்கிறார்கள் என்று சொல்கிற நேரத்தில் நீங்கள் சிந்திக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் உங்கள் மதத்தை எப்படி பார்த்து பழகினீர்களோ அப்படி இஸ்லாத்தை பார்க்க வேண்டாம். மதம் என்பது வணக்க ஸ்தலத்துக்குள்ள மட்டுமன்று நீங்க பார்த்து பழகி குர்ஆனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் உங்களுக்கு தீவிரவாதமாகவே விளங்கும். மார்க்கம் என்பது எல்லா துறையிலும் இருக்கும் என்றுதான் இஸ்லாம் இருக்குது. ஆட்சி செய்யறாண்டா இராணுவம் தேவை. சாதாரணமாக குடும்ப வாழ்க்கை என்று சொன்னால் அங்கே சில விஷயங்கள் தேவை, பொருளாதாரம் என்று அங்கே சில விஷயங்கள் தேவை. எல்லாவற்றையும் சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். எனவே ஆட்சி என்று வருகிற நேரத்தில் இராணுவம் எப்படி இருக்க வேண்டும், அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யுத்த களத்தில் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய வசனங்களை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து காட்டி இப்படி சொல்கின்றவர்களுக்கு இந்த வசனங்கள்லாம் தெரியாதா? லா யன்ஹாக்கும், இறைவன் தடுக்கவில்லை, கட்டளையிடுகிறான் என்பதை விட தடுக்கவே இல்லை இறைவன். லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன், உங்களோடு யார் மார்க்கத்தில் யுத்தம் செய்யவில்லையோ அவர்களோடு நன்மை செய்வதை இறைவன் தடுக்கவில்லை. இறைவன் அவர்களை விரும்புகிறான், இறைவன் அவர்களை விரும்புகிறான் என்று சொன்ன மார்க்கம். எனவே இந்த மார்க்கத்தை நீங்க எப்படி புரிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னால், இந்த மார்க்கம் மார்க்கம் என்று வந்தால், இறைவனுடைய செய்தி என்று வந்தால் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை போதிக்கிறது. தளம்ப சொல்லவில்லை, உறுதியை காட்ட வேண்டும் என்று போதிக்கிறது. அதனால் தான் முஸ்லிம்கள் அதிலே உறுதியாக இருக்கிறார்கள். மற்றபடி மனிதாபிமானத்தையும் இந்த மார்க்கம் போதிக்கிறது. மார்க்கத்துடைய உறுதியும் தளராமல் மனிதன் என்கின்ற மரியாதையும் குறைக்காமல் நடந்து கொள்ள சொல்கின்ற ஒரு மார்க்கம் இது, நடந்து கொள்ள சொல்கின்ற ஒரு மார்க்கம். அதனால் தான் எந்தவித வித்தியாசமும் இல்லாமல் நடந்து கொண்டார்கள். இரண்டாவது ஒரு விஷயம், பள்ளிவாயல்களை திறந்து விட்டது முஸ்லிம்களுக்கு ஆச்சரியமே அல்ல. எந்த முஸ்லீமாவது ஒருவராவது எதிர்த்தெழுதினாராத இல்ல, முஸ்லிம்களுக்கு ஆச்சரியமே அல்ல. காரணம், பள்ளிக்குள் இறைவன் இல்லை, பள்ளிக்குள் இறைவன் இல்லை. அந்த பள்ளி நாம் வணங்குவதற்காக எமக்கு அமைக்கப்பட்ட இடம். இறைவனுடைய ஆலயங்கள், இறைவனது வணக்கஸ்தலங்கள் என்று சொல்லப்படுவதெல்லாம் இறைவன் இருப்பதனால் அல்ல, இறைவனை நாங்கள் வணங்குவதற்காக அமைக்கப்பட்ட இடம் என்பதனால்.
அன்புள்ள சகோதரர்களே, இதான் இஸ்லாம் சொல்லுகிறது. அதனால் தான் இணை வைப்பு நடந்தால் அது பள்ளியாக இருந்தால் அது முஸ்லிம் பள்ளி அல்லன்னு இஸ்லாம் என்ன செய்கிறது, சொல்கிறது. அதை ஒதுக்குமாறு இஸ்லாம் சொல்வதற்கு காரணம் என்ன? இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட இடம். எனவே இறைவனுடைய பள்ளி வாயிலை பொறுத்த வரைக்கும் எவருக்கும் நுழைவதற்கு தடை கிடையாது. எவருக்கும் நுழைவதற்கு தடை, தடுக்கவும் முடியாது. ஒரு முஸ்லிமாக இருந்தாலும் ஒரு காபிர் பள்ளிக்கு வருகிறான், நான் தங்குறேன் அப்படி என்று சொல்லி அந்த இடத்துல ஒரு 2 நிமிஷம் தங்குறாருன்னு வைங்க, அதை தடுப்பது முடியாது. நிர்வாக ரீதியாக வேணுமெண்டா யோசிக்கலாம், இந்த நேரம் எத்தனை மணிக்கு பூட்டணும், எத்தனை மணிக்கு திறக்கணும் யோசிக்கலாம். அதிகார ரீதியாக யாரையும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. அது முஸ்லிம்களுக்குரிய இடமும் அல்ல. இறைவன் வணங்குவதற்காக கட்ட வேண்டும் என்று சொன்ன இடம். இதிலே தீட்டு என்ற ஒரு பகுதியே கிடையாது. எங்களுக்கு தீட்டு என்ற ஒரு பகுதியே கிடையாது. ஆனால் கோவில்கள் திறக்கப்படவில்லை என்பதை பார்க்கிறோம். ஏன்? அவர்கள் ஒரு நாளும் இவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது என்பதற்காக திறக்காமல் இருக்கவில்லை. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்களே, ஏன் இந்துக்கள் களத்தில் இறங்கலையா? களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். ஏன் தீக்காவில் உள்ளவர்கள் களத்தில் இறங்கலையா? இறங்கி இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் களத்தில் இறங்கலையா? இறங்கி இருக்கிறார்கள். ஆனால் எல்லோரையும் விட மசூதிகளையும் பள்ளி வாயில்களையும் திறந்து வைத்து களத்தில் இறங்கியவர்கள் முஸ்லிம்கள் மட்டும்தான். ஏன் அப்படி களத்தில் இறங்கினார்கள்? அந்த மதம் மனிதாபிமானத்தை நீங்கள் மற்றவர்களோடு நல்லது செய்ய வேண்டும் என்று தடுக்கலதான். ஆனா பிரச்சனை என்ன தெரியுமா? அந்த மதமே சில விஷயங்களை போதிக்கிறது. என்ன? யார் உள்ளே வர வேண்டும், யார் வரக்கூடாது. முஸ்லிம்கள் வரக்கூடாது என்பதல்ல, உங்களில் உள்ளவர்களே அரைவாசி பேர் அதுக்கு வரக்கூடாது. உங்கள் உள்ளவர்களே அரைவாசி பேர் அதுக்கு வரக்கூடாது அந்த மார்க்கமே போதிக்கிறது. அதான் பிரச்சனை. ஆனால் குர்ஆனிலோ ஹதீஸிலோ ஒரு இடத்தை காட்ட மாட்டீர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் வரக்கூடாது என்பதற்காக. இஸ்லாமிய ஆட்சியுடைய இரண்டாவது ஹலீஃபா கொல்லப்பட்டது யாரால? முன்வரியிலே நின்று தொழுத ஒரு இறை நிராகரிப்பாளரால தான் கொல்லப்பட்டாரு. அந்த அளவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தது, அந்த அளவுக்கு தடை செய்யப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நேரத்தில் உண்மையில் நல்ல மக்கள் சில முஸ்லிம்களுக்கு எதிராக எழுதி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் முஸ்லிம் சமுதாயத்துடைய அந்த மசூதிகளை திறந்து அவர்கள் இறங்கி அந்த களப்பணிகளை பாராட்டி இருந்ததெல்லாம் இவர்களிடத்தில் வெள்ளை மனது இருக்கிறது என்பதை முஸ்லிம்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. யாரோ நடுவில் என்ன செய்கிறார்கள், வேலை செய்கிறார்கள், மனசுல என்ன செய்யறாங்க, தவறான செய்திகளை பதிய வைக்கிறார்கள். இல்லை என்றால் அந்த இடத்துல என்ன செய்யல, அவர்களுடைய உள்ளங்கள் வெளிச்சமாக இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு சம்பவம் தினகரன்ல பதியப்பட்டிருக்குது. யூனுஸ் என்ற ஒரு சகோதரர், படிக்கக்கூடிய ஒரு சகோதரர், அவர் வந்து 2 பேர், அதாவது ஒரு தம்பதிகள், அவங்க வெள்ளத்துல கஷ்டப்பட்டு கிடைக்கிறாங்க. ஏன்னா கூட்டமா இருக்கிற இடத்துல காப்பாத்திடுவாங்க, தனியே யார் யாரெல்லாம் அகப்படுறாங்களோ தேடி போனாதான். தனது உயிரை பணையம் வச்சு என்ன செய்யறாரு, அவங்க 2 பேர் கர்ப்பிணியாக அந்த தாய் தடமாறி கொண்டிருக்கிறார். வெள்ளத்திலிருந்து வெளிவருக்கு தடமாறி கொண்டிருக்க வர முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் எப்படியோ தன் உயிரை பணயம் வைத்து அந்த இடத்துல என்ன செஞ்சிடறாங்க, காப்பாற்றி எடுத்த அந்த சம்பவத்துடைய பதிவு, அந்த நிலையுடைய பதிவின் காரணமாக உடனே பிரசவம் கிடைக்கும், புள்ள கிடைக்குது.
பிள்ளை பிறந்த பின்னால அந்த அந்த காட்சி, அந்த மனப்பதிவிலால் அந்த இந்து சகோதரர்கள் அந்த குழந்தைக்கு யூனுஸ் என்று பெயர் வைத்தார்கள். யூனுஸ் என்று என்ன செய்தார்கள்? பெயர் வைத்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நிவாரணம் யாரும் செஞ்சுட்டு போகலாம், நிவாரணம் யாரும் செய்துவிட்டு போகலாம். ஆனால் என் உயிர் துச்சமென பதிக்கக்கூடிய அந்த இடம் இருக்கிறது, இதெல்லாம் அந்த தம்பதிகளுடைய புகழுக்காகவோ அரசாங்கத்துடைய எந்த ஒரு பதவிக்காக அவர்கள் செய்யவில்லை. நாளை மறுமையில் இதுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய கூலி உண்டு என்ற நம்பிக்கையில் தான் என்ன செய்கிறார்கள் என்பதை நாட்டிலே உள்ள அரசியல்வாதி சொன்னதை நாம் என்ன செய்தோம், பார்த்தோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன? அது மாத்திரமல்ல, பாபர் மசூதியை உடைத்து விட்டீர்கள், இனி எந்த மசூதிகளை என்ன செய்ய வேண்டாம், உடைக்க வேண்டாம். காரணம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திறந்தது அந்த மசூதிகள் தான், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திறந்து வைக்கப்பட்டது அந்த மசூதிகள் தான் என்று சொல்லி இந்த சகோதரர்களுடைய வார்த்தையில் வந்தது. என்ன சொல்கிறது அந்த செய்தி? இந்த உலகத்துக்கு என்ன சொல்கிறது? அவர்கள் பள்ளிக்குள்ளே வர முடியாதோன்னு நினைத்திருக்கலாம். இன்றைக்கு பள்ளிக்குள்ள நுழைந்தார்கள், தொழுறத்தை பார்த்தாங்க, அந்த பள்ளியில வேற எதுவுமே இல்லை, அந்த பள்ளியில வேற எதுவுமே இல்லை. ஆயுதம் என்று ஏதாவது ஒன்று இருப்பதாக சொல்றதா இருந்தா அந்த அசாக்கோல சொல்லலாம், அவ்வளவுதான். அப்படி வச்சு பிடிக்கிறது மிம்பர்ல ஏறுறதுக்கு. மற்றபடி அங்க என்னது, வேற எதுவுமே இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, தொழுகிறார்கள், போகிறார்கள் 5 நேரம். வேற என்ன நடப்பது அங்க கண்டாங்க? குர்ஆன் ஓதுகிறார்கள். குர்ஆன் இன்னும் அதிகமான பள்ளியில மொழிபெயர்ப்பை யாரும் வாசிக்கிறது இல்லை. அதைத்தான் அங்க என்ன செஞ்சாங்க, பள்ளியில கண்டார்களே தவிர வேற எதையாவது கண்டார்களா? மறைப்பதற்கு எதையாவது முயற்சி செய்வதை கண்டார்களா? எதுவுமே இல்லை. அவ்வளவு திறந்து விடப்பட்டிருக்குது. ஆனால் பள்ளி வாயில்கள் தான் தீவிரவாதத்தை போதிக்கிறது என்று சொல்வதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, எனவே தெளிவாய் ஒரு இடத்தில் அப்படி ஆரம்பிக்கிறமாக இருந்தான். அன்பு ஒரு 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 tamil சகோதரர், ஒரு இந்து சகோதரர் போட்டிருக்கிறாரு, நிவாரணங்கள் வந்து சேர்ற நேரத்தில் எங்க அனுப்பணும் என்று தெரியாதவர்கள் லோயலா காலேஜுக்கு போங்க, காமராஜர் மண்டபத்துக்கு போங்க, மசூதிகளுக்கு போங்க, நிவாரணங்கள் அங்க கொண்டு போங்க. எங்கெங்க கொண்டு போய் நீங்க வைக்கணும் என்பதுல மசூதிகள் பள்ளி வாயில கொண்டு போய் என்ன செய்யுங்க, கொண்டு போய் வைங்க என்று சொல்லுகின்ற இடம். அதுல மத்த இரண்டும் பொதுவாக நிவாரணம் நடக்கக்கூடிய இடங்கள். ஆனால் பள்ளி வாயில்கள் என்பது இதெல்லாம் நாம் வெறும் ஒரு மனிதாபிமானமாக உதவி செய்துவிட்டோம் என்பதற்காக பேசல. ஒரே ஒரு காரணம், எங்களுக்கு இஸ்லாம் இதெல்லாம் தடுக்கல, ஆர்வமூட்டுகிறது. மறுமையில் எங்களுக்கு கூலி உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனை நான் சுவர்க்கத்தில் சுழண்டு கொண்டிருப்பதை நான் கண்டேன். அவர் நிறைய பாவங்கள் செய்தவர். ஆனால் வீதியில் இருந்த மக்களுக்கு பிரச்சனையாக இருந்த ஒரு மரத்தை அந்த வீதியை விட்டு அகற்றி ஒதுக்கியதனால் அவர் சொர்க்கம் சென்றார். அவர் சுவர்க்கம் சென்றார். ஒருவருக்கு அல்லாஹு தாலா கேட்கிறான், நீ என்ன அமல் ஸ்பெஷலா என்ன அமல் செஞ்சுக்கிறாய்? எந்த அமலுமே இல்லை. ஆனால் நான் கடன் வழங்குவேன், அவருக்கு தர முடியாது என்றால் அவகாசம் கொடுப்பேன், திருப்பி கிடைக்காது என்றால் மன்னித்து விடுவேன். தஜாவஸ்து, அவர்களை விட்டு நான் அதை வந்து என்ன செஞ்சேன், மன்னித்து விட்டேன். அப்ப அல்லாஹு தாலா சொல்வான், எப்படி நீ அந்த மனிதர்களை மன்னித்தாயோ அதுபோல உன்னை நான் மன்னித்து விடுகிறேன். தஜாவஸ்து அன்க். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்திலே இருக்கிறோம், அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்திலே இருக்கிறோம். ஈரல் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் உதவி செய்வது ரஹ்மத் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்திலே நாம் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும், இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். முகஸ்துதி எதிர்பார்க்காமல், உலகத்திலே பாராட்டுக்களை எதிர்பார்க்காமல், தன் உயிரை கூட இந்த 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 வீரத்தை தான் நீங்கள் முஸ்லிம்களிடத்திலே பார்ப்பீர்கள். இது மறுமையை நம்பிய ஒருவரால் மட்டும்தான் சாத்தியம். யாரால சாத்தியம்? பொது சேவை செய்யக்கூடிய எவராலும் இது சாத்தியமில்லை, அவரிடத்தில் மறுமை நம்பிக்கை இருந்தாலே தவிர. மறுமை நம்பிக்கை இல்லையா, ஒரு சில மனிதர்கள் வேண்டுமென்றால் விதிவிலக்காக என்ன செய்யலாம், உதவலாம். ஒரு அடிப்படையில் வளராத, மறுமை நம்பிக்கையில் வளராத ஒருவருக்கு தன் உயிரை அப்படியே தியாகம் செய்து உதவி செய்கின்ற மனநிலை என்ன செய்யாது, ஒரு நாளும் வராது. ஆனால் அவர்களுக்கு வந்தது என்று சொன்னால் மூழ்கி நாம் மரணித்தாலும் அது சதகா, அது ஒரு ஷஹாதத், அது ஷஹாதத், உயிர் தியாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இதன் மூலம் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கபீசா என்கின்ற ஒரு நபித்தோழர் வருகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு மனிதாபிமான செய்திகளை சொல்றார். இதெல்லாம் நபிகளாருடைய பேரில் நாங்களாக சொல்லக்கூடிய செய்திகளும் அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார் என்று சொன்னால் சொன்னாரா என்பதற்குரிய எல்லா விதமான ஆதாரங்களை வைத்து நம்பக்கூடிய ஒரு சமுதாயம் இது. ஏனென்றால் தலைவருடைய பேரின் காரணமாக தலைவர் பேரில் நல்ல செய்திகளை உட்டடிக்கக்கூடிய ஒரு சமுதாயம் அல்ல இது. தலைவர் அப்படி சொன்னார் என்பதை ஆதாரபூர்வமாக சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபீசா என்றவர் வராரு, வந்து சொல்றார், அல்லாஹ்வின் தூதரே, தஹம்மல் து ஹமாலா, நான் ஒரு பொறுப்பெடுத்துட்டேன் சமுதாயத்துக்காக, எனக்கு கடனா இருக்கு, இப்ப அந்த பொறுப்பை நான் சுமந்துட்டேன், இப்ப நான் செலவழிக்க வேண்டியிருக்குது, அதனால உங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து ஏதாவது தாங்க. கவர்மெண்ட்ல வந்து கேட்கிறார், ஜக்காத்து பணத்திலிருந்து கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு கொஞ்சம் இருங்கன்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏலாத்தை ஏன் சுமக்கிறீங்கன்னு கேட்கல, ஏலாத்தை ஏன் சுமக்கிறீங்க கேட்கல, இருங்கன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால பொருளாதாரம் ஜக்காத்து பணம் வரும் வரைக்கும் ரசூலுல்லாஹ் பேச்சு கொடுக்குறாங்க. பேச்சு கொடுக்கிற நேரத்தில் கபீசாவிடத்திலே சொன்னார்கள், இன்னல் மஸ்அலத லா தஹில்லு இல்லா லி அஹதி தலாசா, யாசகம் கேட்பதை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை மூன்றே மூன்று காரணங்களுக்கு தவிர. மற்றவங்க இடத்துல போய் கேட்பதற்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை, மூன்றே மூன்று காரணங்களுக்காக நீங்கள் என்ன செய்யலாம், கேட்கலாம். சுயமரியாதையையும் சொல்லி அந்த சுயமரியாதையை ஒரு சைட்ல நீங்க வச்சுட்டு செய்ய வேண்டிய வேலையை ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. மூன்று காரணங்கள். ஒன்று, ஒரு மனிதர் ஒரு சமுதாயத்திற்காக ஒரு பொறுப்பை தன் தலையில சுமந்து கொண்டார் என்றால் அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர் என்ன செய்யலாம்? கேட்கலாம். ஒருவருடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை அவர் பொறுப்பெடுக்கிறாரு, அதற்காக அவர் கேட்கலாம். ஒருவருடைய அழிவு, அதற்காக வேண்டி அவர் என்ன செய்கிறார்? அவரை உயர்த்துவதற்காக பொறுப்பெடுக்கிறார், அவருக்காக கொடுக்கலாம். ஒருவருடைய கடன் அவர் பொறுப்பெடுக்கிறார், அவர் கேட்கலாம். இரண்டாவது, வரஜுலுன், ஒரு மனிதர், ஒரு பெரும் அழிவு ஏற்பட்டு விடுகிறது, ஏதோ வெள்ளமோ ஏதோ ஒரு அழிவு ஏற்பட்டுருது. அந்த அழிவின் காரணமாக என்ன செய்யறாங்க? பெரிய நஷ்டத்தில் அவர் விழுந்து விடுகிறார். இது மாதிரியான வெள்ள அழிவுகள், சுனாமி, பூகம்பம், இது போன்ற அழிவுகள் ஏற்பட்டதுன்னு வைங்க, அவர் மக்கள்கிட்ட கேட்கலாம், போய் கேட்டு உதவலாம். மக்கள்கிட்ட போய் அதாவது கலெக்ஷன் பண்ணி எடுத்து கொண்டு போய் அந்த மக்களுக்கு என்ன செய்யலாம்? நம்ம உதவலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூன்றாவது காரணம், ஒரு மனிதருக்கு வறுமை ஏற்பட்டு விடுகிறது. அந்த ஊரிலே உள்ள 2 பேர் அல்லது 3 பேர் கடும் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாரு, வறுமையில இருக்கிறாரு என்று சொல்லுகின்ற அளவில் அந்த வறுமை வெளியே தெரிய வந்துட்டு என்றால் அவருக்கு என்ன செய்யலாம்? அவரும் மற்றவர்கிட்ட போய் கேட்கலாம், அவரும் மற்றவரிடத்தில் கேட்கலாம். இந்த 3 பேருக்கு தவிர வேறு யாருக்கும் யாசகம் கேட்பது ஆகாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சமூக செய்தியை நபிகள் இதன் மூலம் சொல்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரைக்கும் தர்மம் செய்யுங்கள் என்று எந்த வசனம் வந்தாலும் சரி, உணவு கொடுங்கள் என்று எந்த வசனம் வந்தாலும் சரி, உண்ண கொடுங்கள் என்று எந்த வசனம் வந்தாலும் சரி, அது முழு மனித சமுதாயத்தையும் குறிக்குமே தவிர முஸ்லிம் சமுதாயத்தை மட்டும் குறிக்காது. அது உதுகியாவாக இருக்கலாம், ஹஜ்ஜிலே அறுக்கப்படுகின்ற உணவாக இருக்கலாம், அகீகாவாக இருக்கலாம், எந்த உணவாக இருக்கலாம், நேர்ச்சை உணவாக இருக்கலாம், குர்பானியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதில் மனிதன் என்று வாழக்கூடிய எல்லோருக்கும் அதில் என்னது பங்கு உண்டு. ஏழைகளுக்கு உணவளித்தல் என்று வரக்கூடிய எதுவாக இருக்கலாம், அதில் எல்லாம் யார் அடங்குவாங்க? முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதவர்கள் அடங்குவார்கள். தீட்டு என்கின்ற ஒன்று இஸ்லாத்தில் கிடையாது. தரப்பிரிவாக்கம் என்ற ஒன்று இஸ்லாத்தில் கிடையாது. மனிதர்கள் வித்தியாசப்படுவதெல்லாம் அவருடைய நம்பிக்கை, அவருடைய சிறந்த கொள்கை, அவர்களது சிறந்த வாழ்க்கை என்பதுதான் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. எனவே அந்த செய்தியை இந்த அழிவின் மூலம் அல்லாஹு தாலா என்ன செய்தான்? அந்த மக்களுக்கு எடுத்து வைத்தான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்தி கட்டாயம் அவர்களுக்கு சொல்லப்பட வேண்டும், அவருடைய உள்ளங்களுக்கு போய் சேர வேண்டும். மதத்தை ஒதுக்கியல்ல, இந்த மார்க்கமே அதைத்தான் சொல்லுகிறது என்கின்ற செய்தி என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு போய் சேர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சோதனையான சூழ்நிலையை புரிந்து நாங்களும் படிப்பினை பெற்று நாங்களும் உள்ளத்திலே மாற்றம் அடைந்தவர்களாகவும் மற்ற மக்களுக்கு உதவக்கூடிய கரமுடையவர்களாகவும் அல்லாஹு தாலா எம் அனைவரையும் என்றென்றும் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.